Annamalai வந்து இப்போ ஒரு வீடியோவை பதிவு பண்ணி அதில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே கடந்த சனிக்கிழமை அன்று சாலையில் நடந்து சென்ற 10 வயது சிறுமியை வாயை மூடி கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த சிசிடிவி காட்சி நெஞ்சை பதபதைக்க வைக்கிறது. குற்றம் நடந்து 5 நாட்கள் கடந்தும் இன்னும் குற்றவாளி கைது செய்யப்படவில்லை என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. சிறுமி என்றும் பாராமல் பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் இது போன்ற குற்றவாளிகள் வெளியில் சுதந்திரமாக உலவுகிறார்கள் என்பதே சமுதாயம் எத்தனை ஆபத்தான சூழலில் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. இத்தனை தைரியமாக சாலையில் நடந்து செல்லும் சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபடும் குற்றவாளி இதற்கு முன்பாக எத்தனை முறை பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டிருப்பான் என்ற கேள்வி எழுவதோடு மட்டுமல்லாமல் இன்னும் கைது செய்யப்படாமல் இருப்பது மேலும் குற்றங்களில் அவன் ஈடுபடவும் வாய்ப்பு இருக்கிறது. காவல்துறை இனியும் தாமதிக்காமல் உடனடியாக இந்த குற்றவாளியை கைது செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறேன் அப்படின்னு அண்ணாமலை வந்து இப்போ ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அவர் பகிர்ந்த அந்த வீடியோவை பார்க்கும்போது இது தமிழ்நாடு தானா அப்படின்னு நமக்கே கொஞ்சம் பதபதப்பாக தான் இருக்குது.